ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
உங்கள் துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் தூர போக இந்த மந்திரத்தை 108 முறை கூறி பாருங்கள். வாழ்க்கையில் உள்ள இன்னல்கள் எல்லாம் கண்முன்னே காணாமல் போகும். வாழ்க்கையில் எண்ணில் அடங்கா கஷ்டங்களையும் தடைகளையும் அனுபவித்து வரும் மனிதர்களுக்கு உறுதுணையாக விளங்கி அவர்களுடைய கஷ்டங்களையும் தடைகளையும் தகர்க்கக்கூடியவராக திகழ்பவரே முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் பல இருந்தாலும் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் அவருக்குரிய முக்கியமான மந்திரத்தை பற்றித்தான் பார்க்க போகிறோம். முருகன் என்று சொன்னதுமே நம் நினைவிற்கு வருவது அழகு, அறிவு. சில பெண்கள் முருகனைப் போல் அழகான அறிவான ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டுவார்கள். அதனால்தான் குழந்தை பாக்கியம் வேண்டும். சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். அப்படி விரதம் இருந்தால் முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார் என்று நம்பப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு என்று பல மந்திரங்கள் இருக்கின்றன. அவற்றுள் மிகவும் முக்கியமான மந்திரமாக கருதப்படுவதுதான் இந்த மந்திரம். காரணம், இந்த மந்திரத்தை சிவபெருமான் முருகனுக்காக அருளிய மந்திரம் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரத்தை நாம் செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையே மாறும் என்பது மறுக்க முடியாத உண்மை. செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்து முடித்து வீட்டு பூஜை அறையில் முதலில் விநாயகரை வணங்க வேண்டும். பிறகு முருகனின் படத்துக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து அவரை பார்த்தவாறு 108 முறை நிறுத்தி நிதானமாக கூற வேண்டும். பொதுவாக எந்த மந்திரமாக இருந்தாலும் அதை நாம் அவசர அவசரமாக கூறக்கூடாது. நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்து கூற வேண்டும். அவ்வாறு கூறுவதால் நமக்கு எண்ணில் அடங்கா பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஓம் நமோ குமாராய நம, இதுவே அந்த சிறப்பு மிகுந்த மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்முடைய கைகளில் முருகனின் பிரசாதமாக திருநீற்றை வைத்து கொள்ள வேண்டும். 108 முறை கூறிய பிறகு இந்த திருநீரை தனியாக வேறு ஒரு டப்பாவில் போட்டு சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த விபூதியை நாம் தினமும் நெற்றியில் வைத்து வர நம்முடைய தலை விதியே மாறும் என்று கூறப்படுகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.